அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
எல்லாம் தெரியும். தள்ளி நின்னு வீடியோ.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
ஒரே அளவு தான்டா, ஒரே அளவு தான்.
ஏய் சத்யா, ஏய் நவுரு சத்யா.
ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
அவன் டான்ஸ் கூட
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு ஊருக்கு போடாம இருக்கேன்.
நாளை கழிச்சு
அவா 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 அவா.
போதுமியா. தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேனே.
தேங்க்யூப்பா.
வர்த்தா.
ஓவரா கண்ணை கட்டுது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. ஐயோ மாப்பிள, போக இஷ்டம் இல்லைன்னா ஏன்டா போகணும்?
ஏய் நீங்க எட்ட நவுந்து நில்லுங்கப்பா. என்னப்பா நீங்க சொன்னாவே கேட்க மாட்டீங்க. நவுந்து நில்லுங்க.
நீ ஓரம் போடா, நான் ஓரமா தானே அடிக்கிறேன்.
பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
எதுவும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ரெண்டு இரு, முடிஞ்சு முடிஞ்சு அவசரப்படாத. அந்த மோதிரத்தான் இருக்கு, மோதிரம் உடையணும் இல்ல குடம் உடையணும். ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இரு, இரு. கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு. ஒரு டைம் மருந்து அடிக்கிற மாதிரி வச்சுக்க.
உடத்த கிடத்த விட்டுறாதீங்க, உடச்சு விடாதீங்க. முடியெல்லாம் வச்சிருங்க.
அவசரப்படாதீங்க.
கை வழுகிச்சு, வச்சிரு வச்சிரு.
Thank you your honour, thank you.